உலகெங்கும் இருக்கக்கூடிய Amman Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ரகதி அடையக்கூடிய மாதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு 13ஆம் தேதி ஜூலை மாதம் தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இது கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு 27ஆம் தேதி நவம்பர் மாதம் வரைக்கும் தன்னுடைய தன்மையை வக்ரத்தன்மையாக பெற்றுக்கொள்கிறார் இந்த சனி பகவான். வக்ரத்தன்மைனா தன்னுடைய நிலையை பின்னோக்கி நகர்விக்கிறார். எப்போதுமே ராகு கேதுன்ற சொல்லக்கூடிய அந்த சாயா கிரகங்கள் மட்டுமே அந்த வக்ரகதி இருக்கும். இப்போ இந்த சனி பகவான் வக்ரகதி அடையும் போது தன்னுடைய மெதுவாக செல்லக்கூடிய தன்மையை மாற்றி அமைத்து செயல்பட போறார். நீதிமானாக செயல்படக்கூடிய அந்த சனி பகவான் இந்த காலகட்டத்துல நீதிமானாக செயல்பட மாட்டார். அந்தந்த ராசி என்பர்களுக்கு தேவையான ஒரு லாப நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போது. அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்களை இந்த 4.5 மாதங்களுக்கு கொடுக்க போறார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா நீங்க பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா எப்போதுமே ஒரு நல்ல ஒரு குணமுடைய நபர்கள்னா இந்த கன்னி ராசி அன்பர்கள் தான். ரொம்ப சாதுவா இருப்பாங்க, எந்த விதத்திலையும் கோவப்படவே மாட்டாங்க. நீங்க என்னதான் அவர்களை உசுப்பேத்தி விட்டாலும் அந்த இடத்துல கோபம்ன்றது வராத ராசி என்பர்கள்னா நம்ம கன்னி ராசி என்பர்கள் தான். ஆனா ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா தனக்கு தானே ரொம்ப வருத்தி கொள்பவர்களும் இந்த கன்னி ராசி என்பர்கள் தான். நம்மள இப்படி பேசிட்டாங்களே, நம்ம என்ன ஒரு நல்லது செஞ்சாலும் இவர்களுக்கெல்லாம் ஒரு நல்லதா தெரிய மாட்டேங்குதே, நம்மள ரொம்ப எப்போதுமே அவமானப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு தனக்குத்தானே வருத்தப்பட்டு கொள்பவர்கள் இந்த கன்னிராசி அன்பர்கள். அதற்குண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வெளியில தேடி அந்த இடத்துல வெற்றி பெற்று காமிக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பை தேடுபவர்களும் நம்ம கன்னிராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். 7ஆம் இடம்ன்றது ஒரு நல்ல ஸ்தானம் தான். வெளிநாட்டு அமைப்புகள், அடுத்து கலத்திரஸ்தானம், அடுத்து பாத்தீங்கன்னா வெளியூர் சென்று படிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த 7ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். இந்த இடத்துல அந்த சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். சனின்றது பாத்தீங்கன்னா இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்போதுமே எந்த மாதிரியான பலனை கொடுப்பாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னா கடனை கொடுப்பாரு, இல்ல வேலையை விட்டு தூக்குவார். இது ரெண்டும் தான் எப்போதுமே செய்வாரு இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு. இப்போ ஒரு நல்ல விதமாக மாறி இருக்கிறார். 7ஆம் இடத்துல இருந்து வேலை இழந்தவர்களுக்கு எல்லாருக்குமே வேலையை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த வேலையை கொடுத்தாலும் அதுல பெருமளவு திருப்தின்றது இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இல்ல.
வேலைக்கு எங்க வெளியில போனாலுமே அந்த வேலை இடத்துல சில அசம்பாவிதங்கள் இவர்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. இல்ல வேலையில போகக்கூடிய இடத்துல ஒரு உடல்நல தொந்தரவுகள் இவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஆகலாம் அந்த சனி பகவான் இவர்களுக்கு அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல சில சில தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் செயல்படும். இப்போ வக்ரகதி அடைகிறார். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான தொந்தரவுகள் எல்லாமே இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்களுக்கு ஒரு பெரிய ரிலாக்ஸா தான் இருக்க போகுது. ஏன்னா எப்போதுமே ஒரு மந்த தன்மையோட வேலையில இருப்பாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நிறைய வேலை செய்யணும்னு நினைப்பாங்க, ஆனா அவங்களால வேலைக்கு போனோடனே அங்க வேலை செய்ய முடியாது. என்னமோ தெரியல, நான் இன்னைக்கு நல்லாதான் தூங்கினேன், அப்படி இருந்தும் அலுவலகத்துல போய் நிறைய தூக்கம் தூக்கமா வருது, என்னால உடம்புல ஒரு பெரிய ஏதோ மாற்றம் இருக்கிற மாதிரியே இருக்கு. அந்த அளவுக்கு அந்த சனி பகவான் வேலையில எப்போதுமே ஒரு ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கு. இது எல்லாமே மாற்றி அமையக்கூடிய ஒரு நேரம். வேலையில ஒரு சுறுசுறுப்பா செயல்படுறது, எப்போதுமே ரொம்ப லேட்டா எந்திரிக்கக்கூடிய இந்த கன்னிராசி அன்பர்கள் இப்போ ரொம்ப சீக்கிரமா ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சு உங்களுடைய வேலைகள் எல்லாம் செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா அதாவது கலத்துறதுக்கு, அதாவது கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம்ன்றது இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். உங்களுக்கு தசாபுத்தி நல்லா இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த சனி வக்ரகதி அந்த கணவன் மனைவி பந்த வாசத்துல உறவுகள்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க என்ன சொல்றீங்கன்னு அவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க புரிஞ்சுக்க மாட்டீங்க. இது வரைக்கும் இருந்த அந்த இடைவெளின்றது குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த சனி வக்ரகதி விவாகரத்து வழக்குகள்ல இருந்தெல்லாம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. விவாகரத்து ஒண்ணுமே பிரச்சனையே கிடையாது மேடம், ஆனா வந்து எங்களுடைய ப்ராப்ளம் வந்து விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அன்பர்களுக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா விவாகரத்து வாங்குற பேர் வழி அவர்களுக்கு கேஸ் மேல கேஸ் போட்டு அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கும் இந்த காலம் நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நீங்களே அவங்க கிட்ட ஒரு எதிரியாக இருந்தா கூட அந்த எதிரி தன்மையெல்லாம் குறைஞ்சு உங்களுக்கு இப்போ போனா போகுது, அவங்கள எதுவும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்களே அவர்கள்கிட்ட இருந்து விலகி வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அந்த கணவன் மனைவி உறவுல பாத்தீங்கன்னா ஒரு மேன்மையை கொடுக்கும். விவாகரத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிருவாங்க, ரொம்ப தொந்தரவை கொடுக்க மாட்டாங்க. அதே சமயம் விவாகரத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க போகாம அதுல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை அமைக்கக்கூடியவர்களாகவும் இருக்க போது இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு. எப்படி எல்லாம் செயல்படுது பாருங்க. சனி வக்ரமா ஆயிடுச்சு அப்படின்னாலே அவருடைய தன்மையை மாற்றி அமைச்சு கொள்கிறார். ஒருத்தர் சாதாரணமா ஒரு ஸ்லோவா இருக்கக்கூடிய கிரகம் இப்போ வேகமா செயல்பட போகுது. நீங்க அங்க உங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துல அந்த இடத்துல நீதியை கூட எதிர்பார்க்காம நீங்க விட்டு கொடுத்து வருவதற்குண்டான ஒரு டைமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய மாற்றம். அதாவது உங்களுடைய மனசுலயே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு புழுக்கங்கள் இருக்கும். ஒரு மன அமைதி இல்லாம எப்படியாவது, ஏன்னா நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் அதிகம், எப்படியாவது நம்ம அந்த தன்னுடைய உறவை வந்து பாதிக்கப்பட்டு நம்ம இது பண்ணணும் அப்படின்னு நினைச்சவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் இப்போ அவங்க மேல எந்த விதமான ஒரு கோபமும் இல்லாம தனக்கு தானே நம்மளுடைய நேரம் நமக்கு அப்படி அமைஞ்சு போச்சு அப்படின்னு விட்டு கொடுத்து வரக்கூடிய ஒரு டைமாக தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்த வேதனை ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா விவரிக்க முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு வேதனைகளை அனுபவிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ரொம்ப சாந்தமா இருக்கிறாங்க. சாந்தமா இருக்கிறதுனாலதான் இவர்களுக்கு அவ்வளோ பெரிய அவமானமும் அவ்வளோ பெரிய நஷ்டமும். தொழில்ல பாத்தீங்கன்னா இவர்களை மாதிரி ஏமாறக்கூடிய நபர்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. இவங்க கூடயே டிராவல் பண்ணக்கூடிய நபரே இவர்கள் கிட்ட இருந்து இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்றேன், இந்த இடத்துல நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை வாங்கிட்டு இப்போ எங்க அதுக்குண்டான ஒரு பதிலும் இருக்காது, அதற்குண்டான ஒரு ரிட்டர்ன்ஸும் இருக்காது. அந்த அளவிற்கு அந்த ஒரு ஏமாற்று வேலைகளை இந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் அதிகமாக அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதுல இருந்து எல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு காலகட்டம். அந்த ஏமாற்றக்கூடிய நபர்கள் மீது ரொம்ப நீங்க ஒரு சாந்தமாக செயல்பட்டு அவர்கள்கிட்ட இருந்து எப்படி நீங்க காசு வாங்கணுமோ அதை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. இந்த காலகட்டம் வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் அப்படின்றது சுலபமாக கிடைக்கக்கூடிய நேரம். வெளிநாட்டுல போய் படிக்க போயிருக்கிற இடத்துலயும் கூட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு மன அமைதின்றது கண்டிப்பா இருக்காது. அங்க இருக்கிறவங்க உங்களை ஒரு ஏளனப்படுத்தி பேசுறது, அவமானப்படுத்தி, இப்ப நீங்களே இங்க கடன் வாங்கி அங்க போய் படிச்சுட்டு இருக்கிறீங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அங்க ஒரு மன நிம்மதியோட போய் படிக்கணும். மேற்படிப்புலாம் படிச்சோம் அப்படின்னா அங்க ஒரு மன நிம்மதி வேணும். அங்க வந்து நம்ம எத்தனை தூரம் நம்மளுடைய அம்மா அப்பாவை விட்டு வந்து படிச்சுட்டு இருக்கிறோம், நமக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய சுமை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு கூட நீங்க ஒரு கவனமாக இருந்தாலும் உங்களை வந்து ஒரு கவனத்தை இருக்க விடாம சில நபர்கள் தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது எல்லாமே இந்த 4.5 மாதங்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய எதிரி முழுமையாக மறையக்கூடிய ஒரு தருணம். யார் யாரெல்லாம் உங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. கவலைப்படாதீங்க கன்னிராசி அன்பர்கள். இந்த காலகட்டம் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் துரிதமா நடக்கும்.
இது வரைக்கும் ஒரு மந்தத்தன்மையோட இருந்த அந்த திருமண முயற்சிகள் எல்லாமே மிக துரிதமாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இருக்க போது. ஒரு வாரத்துல வரன் பார்த்து அதை பிக்ஸ் பண்ணி நிச்சயம் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு மிக அருமையாக அந்த திருமண ஏற்பாடுகள் முழுமையாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா பெற்றோர்களினுடைய சம்மதத்தை வாங்கணும், போயிட்டு நீங்க ரொம்ப நேர்மையா அங்க போய் சொல்லுவீங்க. ஏன்னா இந்த கன்னிராசி அன்பர்களினுடைய தன்மையை திருத்தவே முடியாது. எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா நம்ம ரொம்ப வெளிப்படையா இருக்கணும் வெளிப்படையா இருக்கணும் சொல்லி சொல்லியே அந்த இடத்துல சில டிராபேக்ஸையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களும் இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நம்ம பெற்றோர்கள் சம்மதம் இந்த இடத்துல தேவை அப்படின்னு நினைச்சு போய் நீங்க ஒரு முழு முயற்சியோட அங்க செய்தீங்க அப்படின்னா அங்க பெற்றோர்கள்னால அந்த காதலுக்கு உங்களுக்கு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். அதனால ஒரு 4.5 மாதங்களுக்கு காதல்ல எந்த விதமான முயற்சிகளும் எடுக்காதீங்க. காதல் சம்பந்தப்பட்ட உறவுகள்லையும் பெரிய அளவுக்கு ஒரு பேச்சுவார்த்தைகள்ன்றது நிதானமாக இருக்கணும். இல்லாட்டி இந்த இடத்துல பிரிவு அப்படின்றது முழுமையாக நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு வாய்ப்புகள் அதிகப்படியாக வரும். வாய்ப்புகள்னு பாத்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட், அடுத்து வரும் இது அது பேர் என்னது உணவு சம்பந்தப்பட்ட தொழில்கள், அடுத்து இந்த மாதிரியான தொழில்கள்ல அதிகப்படியான வளர்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா கன்னிராசி என்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியாக உங்களுடைய 9ஆம் இடத்தை பார்க்கிறாரு, உங்களுடைய ராசியவே பார்க்கிறாரு. அதனால நீங்க மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த காலகட்டம் செயல்பட போறீங்க. உங்களுடைய 4ஆம் இடத்தையும் வக்ரகதியாக பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் அம்மாவினுடைய உடல் நலன்ல குறைபாடுகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரம். அம்மா கிட்ட இருந்த சில நபர்கள் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நேரம். அதாவது தனி குடித்தனம் போகிறது, இல்ல வெளியூருக்கு வேலைக்கு போகிறது, குடும்ப உறவுகள்ல இருந்து அந்த தாய் பாசத்திலிருந்து பிரியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் கோச்சார நிலவரப்படி இருக்க போகுது. இது உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தியில உங்களுடைய ஜாதகத்திலேயே சனி பகவான் வக்ரகதியாகவே இருக்கிறார் அப்படின்ற பட்சத்துல எந்த மாதிரியாக செயல்படும், அது என்ன பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு பேர் வைக்கணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.